சாலையை படியுங்கள் இருநூற்றி ஐந்து.
Sway, to move slowly from side to side, like branches swaying in the wind.
வாகன ஊசலாட்டம் ஸ்வே என்பது பக்கவாட்டில் சாய்ந்து அல்லது உருண்டு செல்லும் இயக்கமாகும். ஊசலாடுதல் ஸ்வே குறிப்பாக வளைவுகளில் திரும்பும்போது, குறுக்கு காற்று வீசும்போது அல்லது சீரற்ற சாலைகளில் செல்லும்போது வாகன கூண்டில் தேவையற்ற பக்கவாட்டு இயக்கத்தை குறிக்கிறது.
In vehicles, sway usually means unwanted side to side, lateral or rolling movement of the body, especially when turning, in crosswinds, or over uneven roads.
Sway பக்கவாட்டில் அசைதல். அதிகப்படியான ஊசலாடுதல் வாகனத்தின் ஸ்திரத்தன்மையையும் ஓட்டுநர் கட்டுப்பாட்டையும் குறைக்கும் என்பதால் இது ஒரு சொகுசான மற்றும் பாதுகாப்பான பயணத்திற்கு ஏற்படும் பிரச்சனையாகும். ஸ்வே என்னும் பக்கவாட்டு அசைவினால் ஏற்படும் விளைவு விபத்தாக இருக்கும். இது பெரும்பாலும் திருப்பங்களில் அல்லது தடம் மாறும்போது பக்கவாட்டில் வண்டியின் கூண்டு உருளும் போது உணரப்படுகிறது. சஸ்பென்ஷன் அமைப்பில் ஸ்வே சாஃப்ட் புஷ் மற்றும் சஸ்பென்ஷன் பாகங்கள் தேய்வடைந்திருந்தால் டயரானது சிறிது நெகிழ்ந்து வளையும். இது வாகனத்தின் ஓட்ட வசதி, சக்கர அளவீடு மாற்றம், ஸ்டியரிங் உணர்வு ஆகியவற்றை பாதிக்கிறது. இந்த ஸ்வே மூமெண்ட் ஆனது ஓட்டுநரின் தன்னம்பிக்கையையும் லாவகமாக மோதலை தவிர்க்கும் திறனையும் குறைக்கும். மேலும் பயணிகளுக்கு அசௌகரியத்தை உண்டாக்கும். ஸ்வே தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? சாலை சூழ்நிலைகளுக்கு தக்க வேகத்தில் செல்ல வேண்டும். சஸ்பென்ஷன் பாகங்கள் அனைத்தும் தகுதியான நிலையில் இருக்க வேண்டும். குறிப்பாக ஸ்வே பார்கள் சரியாக புஷ்ஷிங் செய்திருக்க வேண்டும். டயர்களில் சரியான அளவு காற்றழுத்தம் இருக்க வேண்டும். ஏற்றப்பட்டுள்ள எடையானது, அதாவது பயணிகள் மற்றும் பொருட்கள் ஒரு பக்கமாக இல்லாமல் சரியாக வைக்கப்பட்டு இருக்க வேண்டும். அன்பானவர்களே, நாம் போட்டிக்கார்களை ஓட்டும் அளவிற்கு பயிற்சி பெற்றவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து பாதுகாப்பான பயணம் என்ற விழிப்புணர்வுடன் நிறுத்த முடிந்த மற்றும் மோதிவிடாத வேகத்தில் வாகனங்களை இயக்கி பாதுகாப்பாய் சேருமிடம் சென்று சேர வாழ்த்துக்கள். பயணம் என்றால் சாலையை நாடுங்கள், பந்தயம் என்றால் மைதானத்தை நாடுங்கள்.